போனி கபூர் மற்றும் ஸ்ரீதேவிக்கு மகளாக பிறந்த ஜான்வி கபூர் பாலிவுட் மற்றும் டோலிவுட் படங்களில் நடித்து வருகிறார். இவர் சமீபத்தில் அம்பானி மகன் திருமணத்தில் கலந்து கொண்டு பாப் பாடகி ரிஹானாவுடன் ஆட்டம் போட்டிருந்தார். இன்ஸ்டாகிராம் நேற்று முடங்கிய நிலையில் ட்விட்டரில் கவர்ச்சியான போட்டோவை ஷேர் செய்திருக்கிறார். கவர்ச்சி புயலாக இன்ஸ்டாவை கலக்கி வரும் ஜான்வி கபூர் 23 மில்லியன் ரசிகர்களை கொண்டிருக்கிறார். ஜூனியர் என்டிஆரை தொடர்ந்து ராம் சரண் படத்திலும் ஜான்வி கபூர் நடிக்க ஒப்பந்தமாகி உள்ளார். ராம் சரண் 16வது படத்தில் ஜோடியாக கமிட் ஆகியுள்ள ஜான்வி கபூர் ஒரு படத்திற்கு ரூபாய் 5 கோடி சம்பளமாக வாங்குகிறாராம். இந்த நிலையில் ஜான்வி கபூர் இன்று தனது 27வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். 27 வயதில் நடிகை ஜான்வி கபூர் 68 கோடிக்கு அதிபதியாக உள்ளதாக பாலிவுட் வட்டாரங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. மேலும் ஜான்வி கபூரிடம் சொந்தமாக 2 சொகுசு கார்கள் உள்ளன. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.